நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரைக்கு உண்டான ஒரு வருடத்திற்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ கடைசியாக உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு அதன்படி செய்கிற பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் வர்ற கஷ்ட நஷ்டங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் 100% உண்டு. ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன்களை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். கிரக நிலைகள் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோக ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 1/5/2024. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை 28:22க்கு மாலை 5:01க்கு துலாம் லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் தேகத்தை பொலிவுடைய செய்வார். இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் விலகி தெளிவு பிறக்கும். குறிக்கோளை சுலபமாக அடைவீர்கள். பண கஷ்டம் நீங்கும். பொது காரியங்களில் உங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். தாய் வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் இப்பொழுது வந்து சேரும். உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு உண்டாகும். போட்டியாளர்களின் சதிகளை தவிடுபொடியாக்கி விடுவீர்கள். அதே நேரம் அவ்வப்போது உடல் உபாதைகள் தோன்றி மறையும். குறிப்பாக வயிறு, தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் உண்டாகலாம். அதனால் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கும். சட்ட பிரச்சனைகள் பெரிதாக்காமல் பார்த்து கொள்வீர்கள். வம்பு வழக்குகளை விட்டு கொடுத்து நடந்து கொண்டு முடித்து கொள்வீர்கள். உங்களை பற்றி வீண் புரளி சொல்பவர்களிடமிருந்து விலகி இருப்பீர்கள். உங்களின் புண்ணிய அறிவால் புதிய ஆற்றலை பெறுவீர்கள். குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை அடைவீர்கள். தனிப்பட்ட முறையிலும் கூட்டு தொழிலிலும் நல்ல நிலை ஏற்படும்.
உங்கள் தெய்வ நம்பிக்கை பலப்படும். பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்து செய்து பெருமையடைவீர்கள். போட்டியாளர்களை சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உற்றார் உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்களின் செல்வாக்கு உயரும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. அவசியமில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தோரின் ஆலோசனைகளை கேட்டு எடுக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம், மனநலம் சீராக யோகா, பிரயாணமும் போன்றவற்றை செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். ஆனால் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பினால் அனைத்து இடையூறுகளையும் தாண்டி வந்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு விரும்பத்தகாத இட மாற்றங்கள் உண்டாகலாம். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பலன் அடைவீர்கள். அதே நேரம் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாகவே உங்களுக்கு முடியும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்களின் அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் தொண்டர்கள் உங்களை சிறிது அலட்சியப்படுத்துவார்கள். எனவே அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். கலைத்துறையினருக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரசிகர்களின் பாராமுகத்தால் வேதனை அடைவீர்கள். சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். எனவே அவர்களிடம் எந்த கோரிக்கையும் எடுத்து சொல்ல வேண்டாம். மற்றபடி பொறுப்புடனும் பொறுமையாகவும் நடந்து கொண்டு செயல்படுவது நல்லது. பெண்மணிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் கூடுதல் வருமானத்தை காண்பீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவரின் அன்பை பெறுவது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடங்க வாய்ப்புகள் உண்டு. மாணவ மணிகள் படிப்பில் முழுமையாக கவனத்தை செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். எனவே படிப்பை தவிர வேறு எதையும் நீங்கள் நினைக்க வேண்டாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பண விஷயங்களை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறப்பவர்களிடம் முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் கவனம் தேவை. விற்பனையில் லாபத்தை ஈட்டுவீர்கள். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். பெற்றோர்களின் சொல்படி நடப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்ட வேண்டாம். நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பது அவசியம். காரிய அனுகூலம் உண்டாகும். காரிய தடை தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் மனம் மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண வரத்து அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருப்பவரிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 1ஆம் பாதம். இந்த குரு பெயர்ச்சியால் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் கிடைக்கும். மேலிடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றம் காணும் காலம். நண்பர்கள் அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உண்மையாக இருப்பார்கள். அதிக ஆர்வத்துடன் வேலை செய்வீர்கள். முன்னேற்றம் காணப்படும். வியாபாரிகளுக்கு ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் அதனால் லாபம் உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். முன்பு கூறியது போல உங்களுக்கான பரிகாரத்தை கூறுகிறேன். தினமும் முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் கஷ்டங்களை போக்கி மனதில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பண வரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபடுவதால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து நன்மைகள் பல உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி பிறக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.